இதை அறுத்து வர வேண்டுமா? நான் ஆத்துல இருக்கக்கூடிய வேலையை நான் செய்யணும் அப்பா.
அடிமையாகிவிட்டோம். எஜமானர் சொல்லக்கூடிய வேலையை செய்வதுதான் நம்முடைய அடிமையுடைய வேலை. அம்மா, நான் தெற்பை இருக்கிற போறேன். ஆனா ஆனா ஒரு நாம் நாட்டை விட்டு இந்த காசி தேசம் வந்து இவ்வளவு காலம் ஆகிறது. நான் சாப்பிட்டு பல தினங்கள் ஆன போல இருக்குது. மிகவும் பசியா இருக்கு. எனக்கு பசிக்கு ஆகாரம் ஏதாவது கொடுங்க.
அடமை கொண்டு எஜமான கேட்டு வரப்பா.
சரிம்மா.
ஐயா அம்மா,
என்னடி
என் மகன் காணுக போறானா? சாப்பிட்டு மூன்று நாள் ஆறு பொழுது ஆகிறது. சாதம் இருந்தா
ஏண்டி சாதம் இருக்குதோ?
அண்ணா, நம்ம பழையில நம்ம வீட்டுல நம்ம ஆத்துல பழைய சோறு இருக்குது அண்ணா. பிச்சைக்காரன் ரெண்டு நாளா வரவே இல்லை, அதனால பழைய சோறு அப்படியே வச்சிருக்கிறேன்.
பழைய சோதன் நாய்க்கு போடுடி. ஆமா, உன் மகனுக்கு சாதம் வேணும். சாதம் எல்லாம் தீர்ந்து போச்சு. அதனால இந்த இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதமெல்லாம் சோளம்,
ஆனா ஆமா சோளம் இருக்குது.
சோளம் அந்த சோளத்துல தான் அவ்வளவு அள்ளிட்டு வா.
அது உளுத்து போச்சே.
ஏன்னா அது உளுத்து புழு கொடுத்து
புரடையா போச்சுங்க.
அது போயிட்டு போகுது, அதையே கொடுத்து அனுப்பலாம்.
போச்சே.
அதை தான் கொடுக்கணும். யார் விட்டு பட போறது? எடுத்துட்டு வா. இந்தாம்மா, இதுல சாதம் எல்லாம் தீர்ந்து போச்சு. இதுல சோளம் இருக்கிறது. அம்பி, போற வழியில ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்து வாயில போட்டுக்கிட்டே போ. பூரா தின்னுடாத, அதுல மீதி கொண்டு வரணும் ஆத்துக்கு. அதனால போற வழியில ஜலம், தண்ணி. உங்களுக்கு தண்ணி தான் தெரியும், எங்க பேச்சுல ஜலம்.
ஆகட்டும்.
பாரு, வயல்ல தண்ணி போயிட்டு இருக்கும்.
ஓடையில
அதிகமா குடிச்சிடாத, நடக்க முடியாது.
அப்படியா?
ஒரு கை அள்ளி குடிச்சிட்டு அதை ஒன்னொன்னா வாயில போட்டு அசலாத்து பாலர்களோட காணத்துக்கு கானகத்துக்கு சென்று தெப்பை அருகை துன்பை வேப்பலை இது எல்லாம் பறித்து வரணும். கடிதா திதி திதி திதி.
நான் போய் வர்றேன்.
அங்க ஏதாவது ஆத்துல ஏகப்பட்ட வேலை உண்டு, ஆத்துக்கு போகணும். என்ன?
என் மகனை அனுப்பிட்டு வரேங்க.
சீக்கிரம் புத்தி சொல்லி அனுப்பிட்டு வா.
காசிமா நகரத்துல அம்மா பாலுக்கு சக்கரை பத்திரம் அப்பா. இன்னைக்கு கூடுக்கு உப்பு பத்திரம் கேட்கிறாங்க. அம்மா அயோத்தி நகரத்தில் இருக்கும் தருவாயில பால் வருவா சோறு வருவா, உன்னை பார்க்காத நான் பாவி வளர்த்தனப்பா. கண்ணே, காத வழி போகணும், கானகம் செல்வதா இருந்தா உன்னை பத்து மாதம் பெற்ற தாயி ஒரு வார்த்தை சொல்றேன், அது மறக்காம கேட்டுட்டு போறியப்பா.
ஆகட்டும் தாயே, சொல்லுங்க.
கண்ணே மரத்து மேல ஏறாதடா
அம்மா,
என் மகனே. ஐயோ மகனே, கிளை உடைந்தால் பார்க்க வர
மரத்தின் மீது ஏறக்கூடாதா?
ஏற வேண்டாம் கண்ணே.
சரிம்மா, ஏறாமல் போய்விடுகிறேன்.
மகனே, மகனே, கண்ணால போகாதடா
அம்மா,
என் மகனே.
கண்ணோர போகக்கூடாதா?
கண்ணே, கண்ணுடைய கருணாக குடியிருக்க.
கருணாகம்
ஐயோ
அம்மா,
அம்மா,
கலங்காதீர்கள் தாயே.
கண்ணே, புத்தார போகாதடா என் மகனே. லோகிதா, கண்ணே, புத்தரிகள் கண்ணாக குடியிருக்க. கண்ணே, தூரவழி போகாதடா என் மகனே.
அதே தோழரை தெரியாதட தெய்வதாசா.
மறுபடியும் அப்புறம் எல்லாம் கதையை முடிச்சு அப்புறம் எல்லாம் தொட்டெல்லாம் வர வச்சு கூப்பிடுவாங்க. ம்
எப்படி?
கதையை முடிச்சு அவங்க ரெண்டு பேரும் விஷயம் தெரியும் வந்து விஷயம் அப்படின்னு போட்டு அப்புறம்
இல்லை, கேவலம். இப்போ இன்னும் மறுபடியும் எல்லாத்தையும் இது பண்ணி விட்டுருவாங்க.
அதான் எழுப்பி அதனால் கதையை முடிச்சிடுவாங்க.
ஒரு மரத்து மேல ஏறாத, மரம் ஒடிந்து கீழே விழுந்தா கால்
சரிம்மா, அப்படியே
அப்புறம் இவர் இவர்
கல்லோரம் போகாதப்பா, கல்லடியில் கருணாக குடியிருக்கும்.
போனா அப்படியா?
ஒரு புத்தாரம் போகாத, புத்த அருகிலே சென்னாக குடியிருக்கும்.
சரிம்மா, சரி
தூரவடி போகாத, தோழரை பிரியாத, பாதையை மறக்காத, பாலரை பிரியாத.
சரிம்மா.
அப்பா,
அம்மா
உன்னை வச்சுதாடா நான் உயிரோடு இருக்கேன். இல்லை என்றா நான் எப்பவே செத்திருப்பேன்டா. இதெல்லாம் மனதில் வைத்து பத்திரமா போயிட்டு வரியாப்பா.
அம்மா, தாயுடைய வார்த்தையை தட்டாமல் அப்படியே நடந்து கொள்வேன்.
அளவுக்கு நல்லா இருக்குதுல்ல.
மரத்தின் மீது ஏற மாட்டேன், கல்லடியில் செல்ல மாட்டேன், புட்டருகில் போக மாட்டேன்.
என்னடா பேசிட்டே இருக்க?
ஐயோ
இது செய்யணும் போய் தர்ப்ப கொண்டு
அட பொறப்ப போவாங்க.
அம்மா,
போயிட்டு வாப்பா.
எனக்கு என்னமோ உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நான் போறேம்மா,
போயிட்டு வரேன்னு சொல்லுப்பா.
சீக்கிரம்.
போயிட்டு வரணும்னு சொல்லலாம்னு தான் எனக்கு நான் வருது. ஆனால் ஏதோ தடுத்து விட்டது. கவலை கொள்ளாதீர்கள், நான் போய் வருகிறேன்.
அப்பா, உன்னை எதிர்பார்த்து கொண்டே இருப்பேன்ப்பா.
அம்மா வந்து விடுகிறேன் அம்மா, வந்து விடுகிறேன். ஐயா அசலாத்து பாரு
கிச்சா ஏடா போலாமா?
போலாம். ஐயா
கண்டு கரும்பாக்கு எடுத்து வந்துடுறேன் நான்.
அசலாத்தி பாரு.
தேங்காய்
வேண்டாம் சுவாமி,
நீ கேட்டாலும் தர மாட்டேன்.
டேய் கிச்சா, எல்லாம் வீட்டுல வடை வாங்கியாச்சுல்ல?
வடையா?
இல்ல விடை பெற்றாச்சுல்ல?
விடை வாங்கியாச்சு.
சரி வாங்க போலாம் காட்டுக்கு, புறப்பட்டு போகலாம்.
புறப்படலாமா?
அந்த கனகம்மா
கண்மணியா லோகிநாதே.
டேய் கிச்சா,
ஐயா, ஏன் நிறுத்தி விட்டீர்கள்?
டேய் ராமா, டேய் ராமா, டேய் இந்த ஆலமரத்துக்கிட்ட வந்துட்டோம். நடந்து நடந்து எனக்கெல்லாம் பசிக்குது.
தம்பி கிச்சா, டேய் ரொம்ப கலப்பாக்குது, நடக்கிறதே தெரிய கூடாது.
ஐயா,
அதுக்கு ஒரு ஒரு கதைன்னு தான் சொல்றா. நானு பாட்டி வடை சுட்ட கதை சொல்லுவேன், அது எல்லாருமே சொல்லிவிட்டாங்க.
இப்ப டைம் இல்ல.
டைம் இல்ல. உனக்கு ஏதோ ஒரு கதை, நீ புதுசா வந்திருக்கிற, நாங்க எப்பயும் போறவங்க எப்பயும் பேசிட்டு இருப்போம். உனக்கு தெரிஞ்ச ஒரு புது கதை ஏதோ ஒண்ணு சொல்லு பாக்கலாம்.
இந்த பழந்து கிட்ட கதை சொல்லு.
டேய் நீ புண்டை முறிக்கிறா தின்னுட்டு அப்புறம் சொல்லுவான்.
நாடாளக்கூடிய மன்னனுக்கு மகனாக பிறந்தனா நான் எந்த கதையும் சொல்லட்டும்? நாங்க பட்ட கதையை சொல்லவா? இப்ப பட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய கதையை சொல்லவா? இல்ல இனிமேல் நாங்க எதை பட போறோன்றத கதையை யோசித்து சொல்லவா? நான் எந்த கதையெல்லாம் சொல்ல முடியும் இப்போ?
கிச்சான் பட்ட கதை பட்ட கதைன்னு சொல்றியே, அப்படி என்னதான் பட்ட சொல்லு, கேட்டுக்கிட்டு போலாம்.
சாமி, இந்த உலகத்துல கொடகிரி அயோத்திமா நகரத்தை ஒரு குடைக்கின் கீழாக நீதி நெறி தவறாமல் நெறிமுறை மாறாமல் அரச பரிபாலனம் செய்வர் என் அப்பா ஹரிச்சந்திர மகாராஜா.
ம் சரி,
அவருக்கும் என் தாயாகிய சந்திரமதி அம்மையாருக்கும் அள்ளி செல்லமாக ஒரு வாழைக்கு ஒரு குலை போல மகனாக பிறந்து சீரும் சிறப்போடு பாடசாலையில இருந்து
வாய்ப்பு இருக்கு.
பயின்று வரும் தருவாயில ஒரு மாமுனிவருடைய கண்ணுக்காக நாங்க இப்ப நாடிலிருந்து நகரிலிருந்து நவநீதி செங்கோலிலிருந்து ஆளு படை இழந்து அத்தனையும் இழந்து இப்ப அண்டி பிழைப்பதற்கே அருகதை இல்லாமல் அந்த நிழல் இல்லாம ஆதரிப்பார் ஒருவர் இல்லாம இப்போது நான் உங்களோடு கானகத்திற்கு இப்படி பட்டு திரிந்து கொண்டிருக்கிறேனே. இதுதான் ஐயா நான் பட்ட கதை.
இதுதான் பட்ட கதையா? கிச்சா, கதையும் முடிஞ்சிருச்சு, கானகத்துக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
ரொம்ப நடந்து வந்ததுல கலப்பாயிடுச்சு, பசியா இருக்குது, ஆளு கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலாமே.
வா வா, உக்காரு உக்காரு உக்காரு.
வா உக்கார் சாப்பிடு வா.
முடியா முடியா.
டேய் ஏடா சோறு கொண்டு வந்துக்கிற கிணக்குதி?
எங்க அம்மா ஐயோ சோறு குச்சிச்சு.
ஐயா என்னது
ஐயர் சோறு, தயிர் சோறாண்டா.
நல்லா சொல்றே கொன்னவையா.
எங்க அம்மா லெமன் ரைஸ் கொடுத்துருக்குது, லெமன் ரைஸ். நானும் என் பழத்தை சொன்னது.
எங்க அம்மா என்ன தெரியுமா கொடுத்துக்கிறா?
ஏய்
நானாடா குடிக்கிறேன், குடிச்சு சாவுங்கடா சீக்கிரம். நிறைய நிறைய பொட்டி பொட்டி வாங்கி குடிக்கிறா.
டேய் எனக்கு கொஞ்சம் சோறு குடுறா.
டேய் கிச்சா, நீ சாப்பிடலையா?
ஏய் கிச்சா,
என்ன நீ என்ன சாப்பிட கொண்டு வந்திருக்கிற?
நீங்க சாப்பிடு. நான் சோழ குருணை.
டேய்
அது எப்பறம்
குருணையா?
சுவாமி,
ஏடா அது சாப்பிட்டா எப்படா பசி அடங்கும்? இத நாங்க ஆளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறோம்.
நாங்க ஆளு கொஞ்சம்
சோறு தர்றோம்.
ஷேர் பண்ணிக்கலாம்டா.
ஐயா, நான் சரியான சூரிய குலத்துல பிறந்த மகன். எங்களுக்கு மற்றவருக்கு கொடுத்துதான் பழக்கமே தவிர மற்ற இடத்துல வாங்கி பழக்கம் இல்ல. அதனால நீங்க கொண்டு வந்த உணவு பதார்த்தத்தை நீங்க சாப்பிடுங்க. சீக்கிரமா சாப்பிட்டா தெற்பை கொய்து சீக்கிரமாக அந்தி செய்வதற்குள்ளாக என் எஜமானருக்கு நான் கொண்டு போய் தெப்பை கொடுக்கணும்.
டேய்
வாங்க.
அந்த குரணையை இப்படி எப்படிப்பா பசியாருவேன்?
ஆளு கொஞ்சமா தரையில கலந்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிடு.
பரவாயில்லை சுவாமி, எனக்கு இதுவே போதும், நீங்க சாப்பிடுங்க.
டேய், என்னடா இப்படி சொல்றான்? இவனை பாக்க வச்சுக்கிட்டு சாப்பிட்டா நம்மளுக்குள்ள வவுறு கிளியும்
வயிறு வலிக்குமுடா.
சரி, இவனை விட்டுட்டு நாம மட்டும் எப்படி சாப்பிடுறது? எனக்கும் பசிக்கலடா, போடா.
எனக்கும் பசிக்கல.
சரி, ஆளுக்கு ஒரு புறமா போங்க. எங்க போனாலும் நான் இந்த ஆலாமரம் பத்தியா
ஆமா
அப்படின்னு இருக்குதுன்னு நினைச்சுக்கடா கேனக்கூதி.
அங்க இருக்குதா?
இந்த ஆலாமரத்துக்கிட்ட வந்துரு. எங்க போனாலும் இதுதான் உனக்கு அடையாளம்.
சரி, ஆகட்டும்.
வந்துரு, ஆளுக்கு ஒரு பக்கமா போயிட்டு வாங்க.
நாங்களும் இங்க தான் வருவோம்.
புறப்படு, தெப்பை கொய்யலாம்.